வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு பேசத் தொடங்குகிறேன். வாழ்வெல்லாம் பாட்டு. அதுல இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு பாட்டு வந்து எம்ஜிஆரோட பாட்டு. எம்ஜிஆர் பாட்டுனாலே நமக்குள்ளார ஒரு குஷி, ஒரு உற்சாகம், டக்குன்னு ஜாலியா ஒன்று கிரியேட் ஆயிடும். அந்த பாட்டினுடைய மியூசிக் ஆரம்பிக்கும் போதே நமக்கு அப்படி ஒரு உற்சாகம் தொத்திக்கும். அதே போல கவிஞர் வாலி அவர்கள் எழுதின பாட்டுனாலே அதுல நிறைய குறும்புகள், குசும்புகள் எல்லாமே அந்த காலத்திலேயே உண்டு. மெல்லிசை மன்னர்கள்னு சொல்லப்படுகிற விஸ்வநாதனும் ராமமூர்த்தியும் இணைந்து இருந்த காலகட்டத்தில் வந்த இந்த படம் padagotti. படகோட்டியினுடைய படத்துல எல்லா பாடல்களையுமே ஹிட்டாக்கி கொடுத்திருந்தாங்க மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் சாரும் ராமமூர்த்தி சார். அதே போல வாலி அவர்கள் தான் அந்த படம் முழு படத்துக்கு முழுமையா எல்லா பாடல்களையுமே வாலி அவர்கள் தான் எழுதினார். இந்த படத்துல எத்தனை எல்லா பாடல்களையுமே ஹிட்டு. தரைமேல் பிறக்க வைத்தான், கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், தொட்டால் பூமலரும், எல்லா பாட்டுமே ஹிட்டு தான். கூட எனக்கு ரொம்ப ரொம்ப குதூகலத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாட்டு அப்படின்னு பார்த்தாக்கா, கிளைமாக்ஸில் வந்து நம்பியாருடைய இடத்துல வந்து அசோகன் வந்து சரோஜாதேவியை வச்சிருவாரு. கல்யாணம் விடிஞ்சா கல்யாணம் அப்படின்னு இருக்கிற சமயத்தில் நாகேஷுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு எம்ஜிஆர்கிட்ட சொல்ல, எம்ஜிஆர் ஒரு மாறு வேடம் போட்டுக்கிட்டு அப்படி நடிப்பார். எம்ஜிஆர் மாறு வேடம் போட்டுக்கிட்டு எந்த படத்தில் நடித்தாலும் சரி, அதை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வேரியேஷனான ஒரு நடிப்பை, ஒரு பாடி லாங்குவேஜை அந்த படத்தில் கொடுத்துருப்பார். நினைத்ததை முடிப்பேன் படமாக இருக்கட்டும், ஆசை முகம் படமாக இருக்கட்டும், தாயத்து விற்கிற அந்த காட்சியில் நடிக்கிறதா இருக்கட்டும், எத்தனை படத்தில் நடித்தாலும் சரி, எம்ஜிஆர் அப்படி ஒரு மாறு வேஷத்தோட வந்தாருன்னா வேற ஒரு ஸ்டைல் நடிப்பு, பாடி லாங்குவேஜ் அப்படின்னு எல்லாம் கொடுத்துருப்பாரு. இதுலையும் அப்படி அந்த பங்களாவுக்குள்ளார சரோஜாதேவியை மீட்பதற்காக அப்படி வருவார். அப்படி வரும்போது வரக்கூடிய பாட்டு தான் வாழ்வெல்லாம் பாட்டு. இந்த பாட்டு அப்படி ஒரு ஜாலியாக கொடுக்குற ஒரு பாட்டு. அப்படின்னு அப்படியே ஆரம்பிச்சுட்டே உள்ள வருவார். அந்த வீட்டுக்குள்ளார எம்ஜிஆர் தேடிட்டே வருவார். அப்படின்னு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்போது அப்படியே வருவார். கூட்டத்தெல்லாம் பார்ப்பார். அங்கே அட்டகாசமாக செட்டு போட்டிருப்பாங்க. அந்த பங்களா செட்டு. கல்யாணத்துக்கு உண்டான வேலையை இங்கே அங்கே அங்கே இங்கெல்லாம் செஞ்சுருப்பாங்க. சாண்ட்லியர் விளக்குகள் ஜொலிச்சிட்டு இருக்கா, அப்படி இருக்க இப்படி இருக்கா. அப்படியே வரும்போது தான் கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல், கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல், அம்மா பூவோடு வருவே பொட்டோடு வருவே சிங்கார தங்க வளையல், வங்கி வளையல் சங்கு வளையல் முத்து முத்தான வளையலுங்க, வங்கி வளையல் சங்கு வளையல் முத்து முத்தான வளையலுங்க, கல்யாண பொண்ணு அப்படின்னு வருமா இந்த பாட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மீசை இசையெல்லாம் அப்படிலாம் வச்சுக்கிட்டு ஒரு சட்டை, ஒரு கோட்டு, இடுப்பில் பெல்ட்டு, இவ்வளோ தூரத்துக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வேஷ்டி மாதிரி கட்டிக்கிட்டு ஒரு வளையல் பாக்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு அதகலம் பண்ணியிருப்பார் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அப்போ அங்கே நாகேஷ் வந்து சரோஜாதேவிட்ட அண்ணன் வந்துட்டாரு, தலைவர் வந்துட்டாரு அப்படிங்கிற தகவலை சொல்ல சரோஜாதேவிக்கு சந்தோஷமாயிடும். நாகேஷ் உடனே அந்த ஹாலுக்கு வருவார். அப்போதான் அந்த பாட்டு, அத்தானின் காதல் முத்தாமல் இருந்தால் வித்தாக செய்யும் வளையல், அத்தானின் காதல் முத்தாமல் இருந்தால் பித்தாக செய்யும் வளையல், சில சித்தானை உடம்பு வத்தாமல் இருந்தால் ஒத்தாசை செய்யும் வளையல், அண்ணனடை பின்னி வர சின்ன ஈடை மின்னி வர முன்னாடி வரும் வளையல். எப்படி? அண்ணனடை பின்னி வர சின்ன ஈடை மின்னி வர முன்னாடி வரும் வளையல், இது அத்தை மகள் ரத்தினத்தின் அச்சடிச்ச சித்திரத்தின் கையோடு வரும் வளையல். ஆஹா தலைவர் TM Soundararajan பிரமாதமான ஒரு குதூகலத்தை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒவ்வொரு ஹம்மிங்லையும் ஒவ்வொரு வார்த்தையிலையுமே உச்சரிப்பு அப்படி பிரமாதம் பண்ணியிருப்பார் டிஎம்எஸ் அவர்கள். அதுல ஒரு குறும்பு குசும்புத்தனம் ஜாலியெல்லாம் கொண்டு வந்துருவார் அவர். கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல், அம்மா பூவோடு வருமே பொட்டோடு வருமே சிங்கார தங்க வளையல், வங்கி வளையல் சங்கு வளையல் முத்து முத்தான வளையலுங்க. அடுத்தாப்புல பாருங்க வாலி அவர்கள் எழுதியிருக்கிற ஸ்டைல் பாருங்க. பொண்டாட்டி புருஷ ரெண்டாக இருந்தா மூணாக செய்யும் வளையல், இது ஒட்டாத மனசில் கிட்டாத சுகத்தை கட்டாயம் தரும் வளையல். எப்படி? பொண்டாட்டி புருஷன் ரெண்டாக இருந்தா மூணாக செய்யும் வளையல், இது ஒட்டாத மனசில் கிட்டாத சுகத்தை கட்டாயம் தரும் வளையல். என்ன வார்த்தைகள்! மாமியார மாமனார சாமியாரா மாத்திவிட மந்திரிச்சு தந்த வளையல், காளையர்கள் கெஞ்சி வர கன்னியர்கள் கொஞ்சி வர தூதாக வந்த வளையல், கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல், அம்மா பூவோடு வருமே பொட்டோடு வருமே சிங்கார தங்க வளையல், வங்கி வளையல் சங்கு வளையல் முத்து முத்தான வளையலுங்க. எம்ஜிஆர் தாங்க இந்த மாதிரி ஒரு குஷியான பாட்டை எம்ஜிஆர் படத்துக்கு படம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். வாலி அவர்கள் இப்படியான ஜாலியான ஒரு ரகலை பண்ணக்கூடிய ஒரு பாட்டை கொடுத்துக்கிட்டே இருப்பார். மெல்லிசை மன்னர்களுடைய இசை சொல்லவே வேண்டாம். இது எல்லாத்துக்கும் மேலே டிஎம்எஸ் ஐயாவுடைய அந்த குரல், வாழ்வெல்லாம் பாட்டு. இந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் எனக்கு அது ஜாலியான ஒரு மூடுக்கு வந்துடுவேன். அதை சொல்கிற ஸ்டைல் இருக்குல்ல, கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல் அப்படின்னு டிஎம்எஸ் ஐயா சொல்றதே அவ்வளவு அழகுங்க. பேரானந்தம் தரக்கூடிய பாட்டு தான் இந்த வாழ்வெல்லாம் பாட்டு அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம். உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்க. வணக்கம்.